Saregamapa சீசன் 5 உடைய கிராண்ட் ஃபினாலே கூடிய விரைவில் நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி 6 கண்டஸ்டன்ட் யாருன்னா சபேசன், சுஷாந்திகா, சிவானி, ஸ்ரீஹரி, அதுக்கடுத்து செந்தமிழன், அப்புறமா கடைசியா பவித்ரா. இவங்க எல்லாருடைய பெர்ஃபார்மன்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். யாரோ ஒருத்தருடைய சாங் கேட்டு நீங்க மெய் மறந்துருப்பீங்க. அதுல சபேஷனும் சுசாந்திகாவும் எப்பவுமே சூப்பரா பாடுவாங்க. அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் தொங்கு பாலம் போட்டு எப்படியோ ஒரு வழியா இழுத்து சபேசன் அவர்களை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்படியே நம்ம யார் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த சமயத்துல இனியாவை ஏன் செலக்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு சில பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இது எதுக்குமே ரிப்ளை பண்ணாம இனியா தரப்புல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, உண்மையிலேயே சரிகமபா சீசன் 5ல என்னால கடைசி நிமிஷத்துல பார்ட்டிசிபேட் இப்ப பண்ண முடியலன்றது வருத்தமா இருக்கு. ஆனா என் கூட சேர்ந்து பயணிச்ச ஒரு நபர் ஜெயிக்க போறதை நினைச்சு சந்தோஷமாவும் இருக்கு. சபேசன் அண்ணாவை பத்தி தான் சொல்றேன். ரொம்ப சிம்பிளான நபர். அவர் ஜெயிச்சா எனக்கு அவ்வளவு சந்தோஷம். நான் ஜெயிச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். அவரோட இயல்பா இருக்கட்டும், அவரோட ஒவ்வொரு விஷயமுமே நான் ரொம்ப லகிச்சு கவனிச்சிருக்கேன். அவர் பாடல் பாடக்கூடிய விதம் அவ்வளோ நல்லா இருக்கும். கேட்கறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடியதா இருக்கும். சபேசன் அவர்களுடைய திறமை அப்படின்றது ரொம்ப பெருசு. அண்ணா ஜெயிக்கணும் அப்படின்றது எனக்கு மட்டும் இல்லை, என் குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஆசையா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும். என்னதான் நான் ஸ்டேஜ்ல பாடாட்டினாலுமே மத்தவங்க எல்லாருமே பாட போறதை என்ஜாய் பண்ண போறேன். நான் வந்துட்டு கண்டஸ்டன்ட்டா இல்லாம ஒரு கெஸ்ட் பெர்ஃபார்மரா பாடதானே போறேன். அதை நினைச்சு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா லைட்டா மனசுக்குள்ள ஒரு சின்ன ஏக்கம் வேணா இருக்கலாம். ஆனா இதுக்காக நான் தோந்து போக மாட்டேன். ஏன்னா என்னோட திறமைய நிறைய இடங்களை நான் உருவாக்கிட்டு நிறைய நான் மாத்திக்கிட்டு கண்டிப்பா நான் பாடங்கள்ல பாடுறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்க போறேன். அது மட்டும் இல்லாம என் கூட இருந்த சக போட்டியாளர்கள் மேடையில பாடுறதை நான் வந்து ரொம்ப சியரப் பண்ணி மோட்டிவேட் பண்ண போறேன். யார் ஜெயிச்சாலும் நான் ஜெயிச்ச மாதிரி தான். என்னோட சேர்ந்து அண்ணா அக்காங்கள் எல்லாருமே கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு வருவாங்க. நானும் என் டேலண்ட்டை காட்டுறேன்னு சொல்லி பேசியிருப்பாங்க. உங்களோட கருத்து இதை பத்தி என்னவா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.